அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். இந்த மீன ராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரம்லாம் அடங்கும். இந்த ராசியோட மிகப்பெரிய வலிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு காற்று ராசி. காற்று ராசி என்பதனால அந்த காற்று எந்த திசையில் அடிக்குதோ அதுக்கு தகுந்தால் போல் தன்னுடைய குணங்களை மாற்றி கொள்ளக்கூடியவங்களா நம்மளுடைய மீன ராசிக்காரங்க இருப்பாங்க. கோவிச்சிக்காதீங்க நண்பர்களே, இதுதான் உண்மையும் கூட. ஏன்னா ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாங்க அப்படின்னா அதை முழுமையாக நம்பிடுவீங்க. இதனாலேயே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. ஒரு இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா அங்கே பார்த்துட்டீங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுருவீங்க. அங்கே கேட்டுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும், அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதனாலேயே நிறைய பிரச்சனையில் மாட்டியிருப்பீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா உங்களுக்கு தான் இலகிய மனம் நிறையவே இருக்குமே. அதனாலேயே நிறைய பேர்த்துக்கு ஓடி உதவி செய்யலாம், நம்ம எப்படியாவது அவங்களுக்கு உதவி செய்து நல்ல பேர் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு போவீங்க. ஆனால் அவங்க அதிலேருந்து தப்பிச்சுக்குவாங்க, நீங்கள் தான் மாட்டிக்குவீங்க. ஏன்னா சிறுபிள்ளைத்தனமான மனம் உங்களுக்கு. யார் என்ன சொன்னாலும் டக்குன்னு நம்பிடுவீங்க. அதனால தான் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய இன்னல்களையும் நீங்கள் சந்திப்பீங்க. இதனாலேயே நிறைய பிரச்சனைகள் ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மீன ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இது உண்மைதானா இல்லையா அப்படிங்கிறது எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க மறக்காமல். அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் பயந்த சுபாவம் இருக்கும். மீன ராசிக்காரங்க எந்த அளவு ஒரு ஒருவர்கிட்ட பழகுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க கிட்ட இருந்து விலகவும் செய்வாங்க. பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மீன ராசிக்காரங்களை நம்பி ஏதாவது ஒரு விஷயத்தில் இறங்கிட்டோம் அப்படின்னா அவங்க எப்போ நம்மளை விட்டு விலகுவாங்க, எப்போ நம்மளை இது பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரங்க தனக்கு தானே தீமை செய்கிறதுல ரொம்ப வல்லமை படைத்தவங்களாக இருப்பாங்க. ஏன்னா அடிக்கடி வீண் வாதங்களில் தலையிட்டு எங்கேயாவது ஒரு வம்பு வழக்கில் போய் மாட்டிக்குவாங்க. ஏன்னா யார் என்ன சொன்னாலும் நம்பிடக்கூடிய குணம் தான் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. இரக்க குணம் நிறைய இருக்கிறதுனாலயே நிறைய பிரச்சனைகளில் போய் மாட்டிக்குவீங்க. இது உண்மைதானா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இவங்கக்கிட்ட பேச்சாற்றல் நிறையவே இருக்கும். பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுகிறது ரொம்பவும் நல்லது. சின்ன சின்ன விஷயங்களை கூட பெருசாக ஏதாவது நினச்சிக்குவாங்க. அதே மாதிரி இவங்க கற்பனை உலகில் மிதக்கக்கூடியவங்க அப்படின்னும் நம்மளுடைய மீன ராசிக்காரங்களை சொல்லலாம். ஏன் அப்படி சொல்லலாம்னா, நம்மளாம் ஒரு சாதாரணமாக ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம செய்வோம். ஆனால் இவங்க அதுக்கு மேலே அந்த தொழிலில் என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி விரிவுபடுத்தலாம் அப்படின்னு ஓவராக இமேஜினேஷன் பண்ணக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய மீனராசிக்காரங்க இருப்பாங்க. மீனராசி அன்பர்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இது பொதுவான குணங்கள் தான். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் மாறுபட்ட குண அதிசயங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் இந்த மீனராசி அன்பர்கள் மட்டும் இல்லை, மற்ற எல்லாருமே இந்த ஆடி மாதத்தில் ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி பூரம் இந்த நாளெல்லாம் ரொம்ப சிறப்பு. இந்த மா இந்த நாளில் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது. ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு அன்னைக்கு காவிரி ஆற்றுலையோ பெருக்கி எடுத்து வரும் ஆற்றங்கரையிலையோ எல்லாரும் பார்த்திங்க அப்படின்னா பெண்கள் வந்து புது மண தம்பதிகள் வந்து தாலி கயிறு பெருக்கி போடுவாங்க, தாலி சரடு மாற்றிக்குவாங்க. இந்த மாதிரி செய்யறதுனால மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். நீங்களும் உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு மூன்று அல்லது ஐந்து பேர்த்துக்கு மங்கள பொருள்களான பூ, வளையல், மஞ்சள், குங்குமம், வஸ்திரம் இதெல்லாம் வந்து தானமாக ஒரு மூணு பேர்த்துக்கோ ஐந்து பேர்த்துக்கோ ஒற்றைப்படையில் வர மாதிரி சுமங்கலி பெண்களுக்கு வழங்குறதுனால உங்களுடைய மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். நம்பிக்கையோடு இந்த மாதிரி செய்து பாருங்கள். ஆடி பெருக்கு அப்படிங்கிறதே பெருகி வர்றது. அதனால தான் இந்த நாளில் இந்த அற்புதமான காரியத்தை எல்லா சுமங்கலி பெண்களும் செய்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடுறது இன்னும் சிறப்பான பலன்கள். அதுவும் காமாட்சி அம்மனை ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமையில வழிபட்டுட்டு வாங்க, இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். சரி வாங்க, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஆடி மாதத்தில் என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மீன ராசிக்கார மீன ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு, தெளிவான நாணம் கொண்ட பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முழுவதுமே உங்களுடைய முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் சஞ்சார நிலை சாதகமாக இல்லை என்றாலும் அவருடைய பார்வை சப்தம பாக்கிய லாபஸ்தானத்தில் உண்டாவதுனால உங்களுக்கு யோகம்தான் இந்த ஆடி மாதம். மனதில் இருந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். குடும்பத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகளும் சண்டைகளும் வாக்குவாதங்களும் இருந்திருக்கும். அது எல்லாமே இனி சரியாக போகுது. நண்பர்கள் கூட உங்களை சோதித்து பார்த்துருப்பாங்க. அந்த நிலை இதுநாள் வரைக்கும் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெரிய அளவில் முதலீடு செய்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி பெரிய அளவில் ஏதாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னு அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிரகாரம் செய்யுங்க. வர வேண்டிய வரவு எல்லாமே இந்த மாதத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிடைக்க வேண்டிய இடமாற்றமும் இந்த மாதத்தில் கிடைக்கிறதுல ஒரு சில தாமதம் ஏற்படும். அதற்காக மனம் தோய வேண்டாம். வாழ்வில் எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்மளுடைய பூரட்டாதி நட்சத்திரர்களுக்கு இப்போ அப்படியெல்லாம் தோண ஆரம்பிக்கும். எதுவுமே நமக்கு கிடைக்க மாட்டேங்குது, வாழ்வில் நம்ம ஒன்று நினைக்கிறோம், அது ஒன்று நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். வாழ்வில் எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லையே அப்படிங்கிற மாதிரி தோணும். தெய்வத்துக்கு கூட நம்மளை கண் திறந்து பார்க்க மாட்டேங்குதே அப்படிங்கிற வருத்தம் கூட ஒரு சிலருக்கெல்லாம் இருக்கும். உங்களுடைய குல தெய்வத்தோட அருளும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட அனுகிரகமும் எப்போதுமே உங்களுக்கு இருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் உங்களுடைய குல தெய்வத்தை போய் ம வாரத்தில் ஒரு முறையோ அல்லது மாதத்தில் ஒரு முறையாவது வழிபட்டுடுவாங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய மனதில் இருக்கும் குழப்பங்களும் கஷ்டங்களும் குறைந்து நல்ல ஒரு உற்சாகம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் இருந்த நெருக்கடியான ஒரு சூழ்நிலை கூட மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பிரிந்த நண்பர்கள் கூட உங்ககிட்ட தேடி வருவாங்க. எதிர்பார்த்த அளவு நல்ல ஒரு பணம் அல்லது வருமானம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது நாள் வரைக்கும் கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு இருந்தவங்களுக்கு கூட கடனெல்லாம் கொஞ்சம் அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வர முடியும். அதே மாதிரி உடல்நிலையில் கூட ஒரு சிலருக்கெல்லாம் பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதனால நீங்கள் ஏ மேற்கொள்ளும் ஒவ்வொரு முயற்சியிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. விவசாயிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இதுநாள் வரைக்கும் நிறைய சங்கடங்கள், நிறைய நஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இனி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது. நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் இந்த மா ஆடி மாதத்துலேருந்தே எதிர்பார்க்கலாம். மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு கிரக நிலை கொஞ்சம் சாதகமாக இல்லை. திடீர்னு மறந்துடுவீங்க. ஒரு சில பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, திடீர்னு மறந்துடுவீங்க. அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக படிங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். அதோடு உங்களுடைய குலதெய்வத்தையும் மறக்காமல் வழிபட்டுட்டு வாங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திடமான சிந்தனையுடன் முன்னேற்றம் கா கண்டு வரும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளும் மாதமாக அமைந்திருக்கு. ஏன்னா விரயஸ்தானத்தில் ஏழரை சனி சஞ்சரித்து வருவதனால உங்களுடைய நட்சத்திரநாதன் தற்போது வக்கரகம் அடைந்திருப்பதனாலே விரய செலவு ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரும். உடல்நிலையில் இருந்த பாதிப்பும் குறைய ஆரம்பிக்கும். இனி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. ஏன்னா ச சனி பகவான் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதனாலேயே உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் இது நாள் வரையிலும் இருக்கும். வருமானத்தில் கூட சில பேருக்கெல்லாம் தடை இருந்திருக்கும். வருமானமே வரல, செலவு தான் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு கடன் பிரச்சனையினால கூட ஒரு சிலர்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை எல்லாமே இனி உங்களை விட்டு விலக போகுது. இருக்கும். பல முயற்சிகள் மேற்கொண்டும் நிறைவேறாமல் இருந்த ஒரு வேலை கூட இப்போ நிறைவேறும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. இது நாள் வரையிலும் தோய்வாக இருந்த நீங்கள் கூட ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வழிபட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. மனம் வருத்தத்தில் இருக்கவங்க கூட குடும்ப மன வருத்தம், மனதில் குழப்பம், மன போராட்டம், குடும்பத்தில் பிரச்சனை இவங்கெல்லாம் இருக்கிறவங்க மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு வாங்க. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு வரன் அமையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தையே வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் பத்து பதினொன்றாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். படிப்பறிவும் பட்டறிவும் கொண்ட உங்களுக்கு ஆடி மாதம் நினைப்பது அனைத்தும் நிறைவேறும் மாதமாக அமைந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் புதன் வக்கரகம் அடைந்திருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சஞ்சரித்து வந்த சுக்கிரனால் திட்டமிட்ட செயல்கள் அனைத்தும் நிறைவேறும். நீங்கள் ஈடுபடும் ஒவ்வொரு முயற்சியிலும் சுக்கிர பகவானால் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுது. இதுவரை உண்டான பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணவரவெல்லாம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. நிறைய செலவுகள் வந்திருக்கும். ஆனால் வருமானத்திற்கு ஒரு வழியும் இல்லையே அப்படிங்கிற மாதிரிலாம் கூட நீங்கள் யோசிச்சிருந்துருப்பீங்க. இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். பிள்ளைகளாலும் ஒரு சில இடத்துல பெருமைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள் சேரும். உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் மறக்காமல் நீங்கள் வழிபடுங்க. உங்களுடைய குறைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை அமையறதுக்கு விஷ்ணு துர்க்கையை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வளம் உண்டாகும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆகஸ்ட் பதினொன்று பன்னெண்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.